Welcome to Solai Rajendran channel.
இந்த சேனலில் இனிமேல் வந்து பலவிதமான கருத்துக்களும், அது எந்த துறைன்னு கிடையாது, ஆன்மீகமாகவும் இருக்கலாம், நாட்டினுடைய பண்பாடு சம்பந்தமாகவும் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நான் இந்த சேனலில் தொடரலாம், பேசி வைக்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து பலசரக்குன்னு ஏன் பேர் வச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலவிதமான எண்ணங்கள். ஒன்று பண்பாடாக இருக்கலாம், தெய்வத்தை பற்றி இருக்கலாம், அல்லது மதத்தை பற்றி இருக்கலாம், பழக்க வழக்கங்களை பற்றி இருக்கலாம், அல்லது இந்த மண்ணை பற்றி சார்ந்த மண்ணை சார்ந்த எல்லா வித விதமான பயன்களையும் நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினச்சி தான் இதை எல்லாவது எளிமையாகவும் இருக்கணுமேன்ற முறையில் தான், எல்லாருக்கும் புரியணுன்ற முறையில் தான் பலசரக்கு. இந்த பலசரக்குன்னு நம்ம வீட்டில் ஒரு இது உண்டு. அந்த ஐந்து அஞ்சரை பெட்டின்னுவாங்க, ஐந்து அரை பெட்டி தான் அஞ்சரை பெட்டின்னுவாங்க. அந்த அஞ்சரை பெட்டியில் கடுகு, வெந்தயம் அது மாதிரி இருக்கும். அந்த பொருட்கள் தான் இருக்கணும். சமையல்னு சொன்னால் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் எடுத்து போ போட்டு சமைப்பாங்க. இப்போ அதைத்தான் நானும் என்ன சொல்கிறேன், பலசரக்குன்னு சொல்கிறேன். இப்போ புரியுதா? நம்ம உள்ள சேனலுக்கு போய் அது என்னன்றதை நம்ம ஆரம்பிப்போம். வணக்கம். எப்போதுமே நாம் வந்து நாளைக்கு எப்படி இருப்போன்றது தான். நேற்று இருந்தது நமக்கு தெரியும், இன்னைக்கு இருந்தது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் நாளைக்கு எப்படி இருப்போம், இது ரொம்ப பெரிய விஷயம். இதைத்தான் இந்த உலகமெல்லாம் ஒவ்வொரு நாளும் தேடிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு எப்படி இருக்கும் இந்த உலகம், நாளைக்கு எப்படி இருப்போம் நாம், நாளைக்கு என்ன நடக்க போகுது, இதுக்கு தான் ஜோதிடம் அது இதுன்னு நம்ம நிறைய இருக்குது. அது மாதிரி இதை சும்மா ஒரு சின்ன கதை மூலமாக சொல்லாமே அப்படின்ற முறையில் ஒரு கதையை நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கதையை படிக்கிறேன், அதை நல்லா கேட்டுக்கங்க. ஒரு அரசன் ஜென்குரு ஒருவரை காண வந்தான். அவர்கள் இருவரும் ஓரிடத்தில் அமர்ந்து உரையாட ஆரம்பித்தனர். அரசன் கேட்டான், குருவே, பெரும்பாலும் ஜென் என்பது இயல்பாய் இருத்தல் என்பதுதான் இல்லையா என்று கேட்டான். அதற்கு மௌனமாக தலையசைத்தார் குரு. இயல்பு என்பது மனதை பொறுத்த விஷயம் அல்லவா? மன்னிடம் இருந்து மறு கேள்வி ஒன்று பிறந்தது. அதற்கும் தலையசைப்பே பதிலாக கிடைத்தது குருவிடம். அப்படியானால் ஜென் மார்க்க உபதேசத்தின்படி மனமே புத்தர், அப்படித்தானே? ஆள்பவன் தன் அடுத்த சந்தேகத்தை குருவின் முன் வைத்தான். நான் இதற்கு இல்லை என்று பதில் சொன்னால் உலகமறிந்த ஓர் உண்மையை நான் மறுப்பதாக ஆகிவிடும்.
ஆமாம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்து கொண்டதாக நினைப்பீர்கள் என்றார் குரு. உங்களைப் போன்ற ஞானிகளும் மரணத்தை தவிர்க்க முடியாது இல்லையா? அரசனின் கேள்வி தொடர்ந்து தேவரில் அழகா சொல்லிட்டார். ஆம் என்றார் ஞானி. அப்படியானால் செத்த பிறகு நீங்கள் எங்கே போவீர்கள் என்று இன்னும் தெளிவு பெறாத மன்னன் தன் அடுத்த கேள்வியை குருவை பார்த்து கேட்டான். கணையை தொடுத்தான். அவர் சிரித்துக்கொண்டு தெரியாது என்றார். தெரியாதா என்று வியப்புடன் கேட்டான் மன்னன். தெரியாது, ஏனென்றால் நான் இதுவரை செத்ததில்லை என்று கூறிவிட்டு எழுந்து அந்த இடத்தை விட்டு வெளியேறினார் குரு. விவாதம் எந்த உண்மையையும் நிலைநிறுத்தாது. இறந்த பின் என்ன நடக்கும் என்று அஞ்சுவதை விட வாழும் காலத்தை எப்படி பயனுள்ள முறையில் செலவிடுவது என்பதே சிறந்த சிந்தனை. நாளை என்பது நாளைக்கு, இன்று என்பது இப்போதைக்கு, நாளைய கவலை நாளைக்குத்தான் என்பது ஜென் சித்தாந்தங்களில் ஒன்று. நாளைய பற்றி நமக்கு ஏங்க கவலை? இந்நாளைய நாள் எப்படி இருக்கணுன்றது இன்றைய நாள் வகுத்து கொண்டோம்னா நாளைய நாள் சிறப்பாக முடியும். நேர்களே, இதற்கு நமக்கு உறுதுணையாக இருந்த ஜென் தத்துவ கதைகளும் அதனை எழுதிய குருஜி வாசுதேவ் அவர்களுக்கும் சிக்ஸ் சென்ஸ் பப்ளிகேஷன் பண்ணிய அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Like, share, and subscribe for more videos.